டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கசாலி வழங்கிட கேட்கலாம். கசாலி, வணக்கம். சென்னை விமான நிலையத்தை பொறுத்தவரை பாதுகாப்பு எந்த அளவில் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது? முழு தகவலை சொல்லுங்க.
டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக நாடு முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்திலும் உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய விமான நிலைய ஆணையகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து சென்னை விமான நிலையத்திற்குள் நுழையக்கூடிய அனைத்து கார்களும் மத்திய தொழிற்படை போலீசார் மற்றும் விமான நிலைய போலீசார் இணைந்து அந்த கார்களை சோதனை செய்யப்பட்டு சந்தேகத்துக்குரிய ஏதாவது பொருட்கள் இருக்கிறதா என்று ஆய்வு சோதனை செய்கிறார். அதன் பிறகு விமான நிலையத்துக்குள் அனுமதிக்கப்படுகிறது. அதேபோல் விமானத்தில் வரக்கூடிய பயணிகள் அனைத்தும் 2-3 கட்டங்களாக சோதனை செய்யப்படுகிறார்கள். அந்த சோதனை முடிந்த பின்னர் அவர்கள் உடைமைகளிலும் 2-3 தடவை சோதனை செய்யப்படுகிறது. இதனால் பயணிகள் முன்கூட்டியே வர வேண்டும் என்றும் முழு பாதுகாப்பு அதிகாரிகள் நடத்தக்கூடிய இந்த சோதனைகளுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் விமான நிலைய ஆணைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி கசாலி.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV app. Insta தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.